கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் ரசிகர்களுக்காகவே ரொம்ப ரொம்ப கம்மி விலையில, அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபர், அதே மாதிரி கன்றுக்கு 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு சொல்லி செம்ம ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். முதல்ல இந்த கன்றுகள் பாருங்க, 8 கன்றுகள் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப லட்சணமான தரமான ஜாதி கிடாரி கன்று தான். கன்று பாருங்க, இப்போ பார்க்குற இந்த கன்றும் பாருங்க, அதுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கன்று நல்ல பெருங்குட்டா, நல்ல பாருங்க, நல்ல விருவு உடம்பு, நல்ல தரமான கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு அவ்வளவு தரமாக இருக்குது. கன்றுனுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. 8 கன்றுகளும் வெறும் 84,000 ரூபா மட்டும்தான். அதே மாதிரி வீட்டில் விற்பனை செய்கிறதுனாலேயே 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் 74,000 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அதனால் கன்றை மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. வெறும் 74,000 ரூபாய்க்கு 8 கன்றுகளை கொடுத்தும் அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறாரு. இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் வியூவர்ஸ் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. மிஸ் பண்ணாமல் கன்றுகளை மட்டும் உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. 8 கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குங்க. பாருங்க கன்று எந்த அளவுக்கு முக லட்சணமாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கன்றும் பாருங்க, அதான் பாருங்க எவ்வளவு நெட்டுவாட்டமான கிடாரி கன்று. ஒரு கன்று கூட வளர்ப்புல குறையே சொல்ல முடியாது. நல்ல தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுகளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.